வணக்கம் மக்களே, ஏபிள் அரசுலேருந்து ஆனந்தன். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டை கேட்டுக்குங்க. என்னென்னா, இது முழுக்க முழுக்க F&O trading அனுபவம் உள்ளவங்களுக்கான வீடியோ. மற்றவங்க பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட்டை F&O trading experience இல்லாதவங்க தொற்ற வேணான்றதுக்காக சொல்கிற விஷயம். ஆனால் இருந்தாலும் இந்த ஒரு மூணே மூணு தான் சொல்லியிருக்கோம். அதில் ஒன்று வந்து இன்வெஸ்ட்மெண்ட், ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் சொல்லியிருக்கோம். ஸோ உள்ளே போகலாம் மக்களே. First Nestle India. Nestle India வந்து டார்கெட் வந்து 1340. இந்த பொட்டன்ஷியல் நிச்சயமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸ் வந்து மூணு விதமாக ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். ஒன்று, ரொம்ப லோ ரிஸ்க் தான் எடுப்பேன் அப்படின்னா இப்போ வந்து க்ளோசிங் வந்து 1263 இருக்குது. காலையில் ஓப்பனில் வந்து முன்னப்பின்ன இருக்கலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் உள்ள அந்த பொசிஷனை பார்த்துட்டு உள்ளே போகலாம். ஸ்டாப் லாஸ் எப்படி வச்சுக்கலாம்னா, ஒன்று 1260க்கு கீழே க்ளோஸ் ஆகணும். இன்றைக்கி 1255ன்னு க்ளோஸ் ஆயிடுச்சு, 1258ன்னு க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக் விட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். இது ஒரு ஸ்டாப் லாஸ். இல்லை அப்படின்னா 1256க்கு கீழே ட்ரேட் நடந்தாலே அதுவே ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். ரொம்ப மோசமான கேஸ் இல்லை சார், நான் கொஞ்சம் ஹோல்ட் பண்ண முடியும் என்னால் அப்படின்னா 1250 வந்து அதுக்கு கீழே வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். இதுதான் இது ஸ்டாப் லாஸ்ன்றது ஒவ்வொருத்தவங்களோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்குது, மென்டல் அண்டு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்குது. ஆனால் மேலே போகிறது கன்ஃபார்மாக ஃபார்மேஷன்லாம் அப்படி தான் இருக்குது. ஸ்டிக் ஃபார்மேஷன் எல்லாமே அப்படி தான் இருக்குது. இதோட லாட் சைஸ் வந்து 500. இந்த ட்ரேட் சக்ஸஸாக கம்ப்ளீட்டாக முடியும் பட்சத்தில் 38,000 ரூபா ப்ராஃபிட் இருக்குது. ஒஸ்ட் கேஸ் அப்படின்னாலும் இதில் 7,000 ரூபா லாஸ் வரலாம் அதிகபட்சமாக. சரிங்களா? இந்த ட்ரேட் எப்படி ட்ரேட் எடுக்கிறதுக்கு வந்து உணர்ச்சிப்படாமல் எடுக்கணும். அது ட்ரேடிங் ஒவ்வொருத்தவங்களோட மனநிலையை பொறுத்து இருக்குது. நாளைக்கு வந்து அது எடுக்கிறதுக்கு முன்னாடி கேப் அப்பா கேப் டவுனான்னு பார்த்துட்டு, இப்போ கேப் அப்பா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற வரைக்கும் பார்த்துக்கலாம். கேப் டவுன்னா இந்த ஸ்டாப் லாஸ்க்கு மேலே திரும்பி வருது அப்படின்றப்போ நீங்கள் என்ட்ரி ஆகலாம். இது நெஸ்லே இந்தியாக்கான விஷயம். அடுத்தது சன்ஃபார்மா. சன்ஃபார்மா வந்து கொஞ்சம் வாலட்டைலான ஸ்டாக்காக இருந்தாலும் இப்போது வந்து அவர் வந்து டார்கெட் வந்து 1786ன்னு வச்சுருக்காரு. அதாவது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 90 பாயிண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் ரெண்டு விதமாக வச்சுக்கலாம். ஒன்று, 1680 இதுக்கு கீழே நீங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். இல்லை நான் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி நல்லாவே வெயிட் பண்ணி பண்ணுவேன், ஏன்னா ஒரு மாதம் ஸ்விங் இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா 1667ன்னு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். லாட் சைஸ் 350, ப்ராஃபிட்னு வந்தால் 33,000 ரூபா கிடைக்கும். ரிஸ்க்கு 9,000 ரூபா இருக்குது. அதாவது இது ஒஸ்ட் கேஸ் ரிஸ்க்கு. 1680ல் ஸ்டாப் லாஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அடுத்ததாக KEI industries. இது வந்து இதில் வந்து டபுள் விஷயம் இருக்குது. ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, நார்மலாக ஈக்விட்டிக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் பண்ணலாம், இல்லை F&O ட்ரேடிங்க்கும் பண்ணலாம். F&O ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் என்ன விஷயம்னா 2 மாதம் டைம் வச்சுக்கலாம். 2 மாதம் டைம் எடுத்துக்கிங்கன்னா ஒரு 88,000 ரூபா ப்ராஃபிட் இருக்குது. நிறைய சான்ஸ் இருக்குது. அதாவது டிசம்பர் க்ளோசிங் வந்து 4450ல் போய் க்ளோஸ் ஆகிறதுக்கான ஒரு பெரிய சான்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு 2 மாதம் சேர்த்து வெயிட் பண்ணிங்கன்னா 5200 வரைக்கும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது இது F&Oக்கு இல்லை, 5200ன்னு நான் சொன்னது வந்து F&Oக்கு இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் விரும்புகிறவங்க வச்சுக்கலாம். லாட் சைஸ் வந்து 175. ஸ்டாப் லாஸ் வந்து என்ன வச்சுக்கிறீங்க அப்படின்னா 3918க்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா வெளியே வந்துடலாம். இது வந்து க்ளோஸ் ஆகணும், அதுதான் முக்கியம். க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வெளியே வந்துடலாம். மற்றபடி நிச்சயமாக அந்த சின்ன சின்ன வாலட்டைல் போனாலும் அது மேலே போகும். ஏன் வாலட்டைல்னு சொல்கிறேன்னா, இந்த ட்ரம்ப் இருக்கிறதுனால காலையில் என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இவ்வளோ பதறி ஒரு மாதிரி பட்டும் படாமல் சொல்ல வேண்டியது இருக்குது. இல்லாட்டி இன்னும் கூட ஸ்ட்ராங்காகவே சொல்லலாம். விடியிறப்ப என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதான் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3900 ரூபா ரிஸ்க்கு. க்ளோசிங் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா. ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நீங்கள் ரொம்ப க்ளோஸாலாம் ஸ்டாப் லாஸ் வைக்க வேணாம். கொஞ்சம் 3800 வரைக்குமே நீங்கள் ஸ்டாப் லாஸ் ஹோல்ட் பண்ணலாம். ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டருக்கு, இவங்களுக்கு இல்லை, ட்ரேடர்ஸ்க்கு இல்லை. ஸோ ரிஸ்க்கு 3900 ரூபா, ப்ராஃபிட் வந்து 88,000 ரூபா இருக்கும். இதே மாதிரி நல்ல வாய்ப்பு இருக்கப்போ அடுத்தடுத்த ஸ்டாக் சொல்லலாம், முயற்சி பண்ணுவோம். நன்றி, வணக்கம் மக்களே.